பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னுட்டு. அதாவது ஆண் எது பண்ணாலும் அது சரியா இருக்குமா, பொம்பளை ஏதானு பண்ணி தப்பா பண்ணிட்டான்னாக்கா பொம்பளை புத்தி பின் புத்திப்பா அப்படிம்பாங்க. பின் புத்தி அல்ல. இப்போ பார்வதிக்கும் சிவனுக்கும் திருமணம் நடந்த பொழுது சிவன் என்ன பண்ணாராம், சிந்தூர திலக்கம் எடுத்து பார்வதிக்கு நெற்றியில் இட்டு என்னுடைய மூன்றாவது கண்ணை உனக்கு தருகிறேன், ஞான கண்ணை உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை மனைவியா அடைஞ்சதுனால பின் புத்தியாக அவருக்குள்ள இருந்து பின்புலமாக இருந்து அவருக்கு சக்தியாக விளங்குபவள் மனைவி. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, ஆமா சிவபெருமான் வந்து அப்படி மூன்று கண்ணை கொடுத்தார், மூன்றாவது கண்ணை கொடுத்தாருங்கிறதுக்கு என்ன சாட்சி அப்படின்னா, இன்னைக்கும் அந்த கல்யாண பெண்ணை கையை நீட்ட சொல்லிட்டு தேங்காயை மூன்று கண்கள் உள்ள ஒரு தேங்காயை தான் முதல்ல கையில கொடுக்குறோம், வெத்தலை பாக்கு தாம்பூலத்தோட. அது போலதான் ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுல ஒரு ஒரு ஜமீன்தார் வீடு வச்சுக்கோங்களேன். அந்த ஜமீன்தார் சின்ன வயசுல போயிருக்கலாம். அந்த அம்மா அப்பேற்பட்ட பெரிய பண்ணைய பார்த்து அங்க வேலைக்காரங்களை கவனிச்சு, நம்ம எத்தனையோ திரைப்படங்கள்ல கூட பார்த்திருக்கோம், ரொம்ப திறமைசாலியாக ஆழ்வார்கள். அப்ப அவளுக்கு பெண் புத்தி பின் புத்தின்னு நம்ம நினைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவளால் இதெல்லாம் ஆள முடியுமா? ஆக மொத்தம் எதுவாக இருந்தாலும் பின்புலமாக ஒரு குடும்பத்தை அப்படியே உயர்த்தி வைப்பது பெண் சக்தி தான். அதான் பெண் புத்தி பின் புத்தி எல்லாம் சொல்லவே வேண்டாம், அது தவறான பழமொழி.